என்னோடய நிலமை மாதிரி யாருக்குமே வரக்கூடாது நண்பர்களே, என் தங்கச்சிகளே. அதாவது ஷார்ட் ஃபிலிமு நடிக்க போனதுலேருந்தே பிரச்சனை தான். நான் உங்கள்கிட்ட சொல்ல மறைச்ச விஷயங்களை இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன். ஷார்ட் ஃபிலிம் இந்த படம் யார் புருஷங்கிறது வந்து சூர்யா நடிக்க வேண்டிய ஷார்ட் ஃபிலிம் தான். கருப்பு டைரக்டர்கிட்ட கமிட்மெண்ட் ஆனதெல்லாம் சூர்யா தான். கடைசி நேரத்தில் வந்து சென்டிமெண்ட்டாக வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. ஆனால் இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கிளப்பி விடுறதே சூர்யா தான். இப்போ படத்தில் நடிக்கலை, சரி அந்த இது ரோலுக்கு இவங்க செட் ஆகலை, எனக்கு பிடிக்கலைங்க அப்படின்னா ஒதுங்கிடணும். அப்போ அவர் என்னைய கேட்குறாரு, அண்ணே உங்களுக்குன்னு சொல்லி நான் வந்து ஒரு கேரக்டரை ரெடி பண்ணி அதுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் இது பண்ணி வசனம்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேனே, நீங்கள் கண்டிப்பாக நடித்தே ஆகணுங்கிறாரு. நான் முந்தா நாள் நடிக்க காலையில் கிளம்புற வரைக்கும் பிரச்சனை தான். இல்லை நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரே தகராறு. அப்புறம் ஜோடி யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் நிஷா வந்து ஏ ஜோடிப்பா, அது எனக்கு மாத்திரம் இல்லைப்பா, ஏழு பேர் ஏழு பேர்த்துக்குள்ள வந்து யார் யாரெல்லாம் வந்து அந்த கதையை சொல்லக்கூடாது, நான் ஒரு க அதில் ஒரு முக்கியமான ரோல்ப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்போ சரி ரைட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னா அது வரைக்கும் நான் வந்து வரமாட்டேன், இந்த ஷூட்டிங்க்கே வரல, நான் இந்த படத்துலேயே நடிக்கலை அப்படின்னு சொன்னவ சந்தேக புத்தி இவளுக்கு வந்துருச்சு. சந்தேகப்பட்டுக்கிட்டு தான் நிஷா கூட போய் நடித்தா எங்கிட்டு வந்து நம்மளை கழட்டி விட்டுட்டு நிஷா கூட போய் இவர் ஜாயிண்ட் ஆயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இவளும் என் கூட வந்தா. சரி வந்தது வந்தா ரைட்டு உட்காரு, உன்னை யாரும் வேணான்னு சொல்லலை. ஷூட்டிங்கில் ஊடால ஊடால வந்து கெடுக்கிறது, அந்த பிள்ளை வந்து இவ லைவ் போட்டுக்கிட்டு இருந்தால் அந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டு என்னைய கூப்பிட்டுட்டு ஊடால ஊடால லைவில் வந்து தேவையில்லாமல் இவ லைவை வந்து ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறதுக்காகவே எல்லாத்தையுமே கெடுத்து விட்டா. அதில் கருப்பு டைரக்டருக்கும் சூர்யாவுக்கும் வாய் தகராறு வந்துச்சு உள்ளுக்குள்ளேயே, தேவையில்லாத வேலை பார்க்காத சூர்யா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் போட. இது போக ஒரு நடிப்புன்னு சொல்லி வந்துட்டால் அங்கே நம்ம உள்ளே போயிட்டோம், கேமரா முன்னால் நிற்கிறோம், சில விஷயங்கள் தொட்டு நடிக்க வேண்டியது சூழ்நிலை வரத்தான் செய்யும். ஏன்னா கருப்பு டைரக்டர் படம்னாலே எப்படி இருக்கும், செம்பு நெளிஞ்சு போச்சு, பைப்பில் தண்ணி வரலன்னு சொல்லி ஏடா கூடமாக டபுள் மீனிங்லேயே ஒரு பலான பட டைட்டில் தான் வைப்பார். அதே மாதிரி அவர் படத்தில் தக்காளி பிசுங்கிருச்சு நசுங்கிருச்சுன்னு சொல்லி ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்கும். இப்போ இந்த ட்ரெண்டிங்கில் வேறு மாமாவோட இட்லி இருக்கிறதுனால அதை வச்சு ஒரு கா காமெடியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டரை கொண்டு வந்து நிஷாவுக்கும் எனக்கும் ஒரு சீன் வைக்கிறாரு, ரொமான்ஸ் சீனு. சரின்னு சொல்லி அதை நடிக்கிறதுக்கு தான் போகிறோம். இவ பின்னால் நின்றுக்கிட்டு கேமரா முன்னால் என்னையவே பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தால் எனக்கு எப்படி ரொமான்ஸ் வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த பிள்ளை பயப்படுது, ஐயையோ இந்த அக்கா பெரிய ரவுடி அக்காவாச்சு, நம்மளை அடிச்சு கிடிச்சு போடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுது. சரி என்னை பார்க்குற வரைக்கும் அண்ணே அண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. என்னை பார்த்ததுக்கப்புறம் என்னை மாமான்ருச்சு. அது என்னன்னு தெரில எனக்கு, அது ஒரு ராசியாக என்னன்னு தெரில. யாருமே எல்லாருக்குமே நான் மாமாவாகவே இருக்கேன், அது வேறு விஷயம். இப்படி பார்க்குற வரைக்கும் அண்ணேன்னு சொன்னது பார்த்தோன்னே மாமானோடனே இவளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயம் வந்துருச்சு. எங்கே இவனை வச்சு நம்ம சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய அந்த ஒரு இதெல்லாம் போயிருமோ, இவன் வேறு பக்கம் வெள்ளத்தோலை பார்த்து, ஏற்கனவே சுமி வெள்ளத்தோல், அந்த வெள்ளத்தோலை பார்த்து அழகில் தான் இருபது வருஷமாக மயங்கி கிடந்தேன். நம்ம எப்படியோ நம்ம நம்ம பக்கம் கூட்டு வந்துட்டோம். நம்மளும் அப்படி இப்படின்னு ஃபில்ட்ரு போட்டு க்ரீமை போட்டு எதேதோ அந்த சீரம் இது இதெல்லாம் போட்டு நம்ம அழகாகி இவன்கிட்ட காட்டுறோம். என்ன இருந்தாலும் இவன் நம்மளுக்கு மேலே அவ நிசா ஆள் பார்க்குறதுக்கு பப்ளி மாசு மாதிரி இருந்தோடனே அவ பக்கம் நோங்குறானே, இவன் பார்வை அங்கிட்டு திரும்புதே அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து விடாமல் கண்காணித்து அன்றைக்கி முத நாள் நைட்டும் சண்டை. நேற்று அப்படி தான் நீ வர வேணாம் நான் மாத்திரம் போயிட்டு வரேன்றதுக்கு நேற்று ஷூட்டிங் பாதியிலே கேன்சல் ஆகி போயிடுச்சு. இல்லைன்னா ஷூட்டிங் எப்பயுமே என்ன பண்ணுவோம், நைட்டு முந்தா நாள் நைட்டு எத்தனை மணிக்கு நான் லைவ் போட்டேன்? ஒம்பது மணிக்கு லைவ் போட்டேன். ஏன்னா ஷூட்டிங் முடிகிறதுக்கு ஏழு மணி ஏழரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்பி வந்து மதுரை வர ஒம்போதாச்சு லைவ் போட்டேன். நேற்று எப்படி ஆறு மணிக்கெலாம் லைவ் போட்டேன்? எப்பயுமே ஒரு ஷூட்டிங்னா ஷார்ட் ஃபிலிம்னா எவ்வளோ நேரம் நடக்கும்? சாயங்காலம் வரைக்கும் நடக்குமா? அப்படி பார்த்தா நான் மேலூர்லேருந்து ஏழு மணிக்கு தான் கிளம்பி ஒம்பது மணிக்கு வந்திருக்கணும். எதுக்காக ஆறு மணிக்கெலாம் அவங்க முன்னால் லைவ் போட்டேன்? ஷூட்டிங் இடையிலே கேன்சல் ஆகி போயிடுச்சு. ஏன்னா இவ பண்ண பிரச்சனை, ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சுக்கிட்டு என்னைய அடிக்கிறதுக்கு, நிசாவையும் அடிக்கிறதுக்கு கையை ஓங்கிட்டு போயிட்டா. அது அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங்கில் இருக்கிற குழுவினர்கள் எல்லாமே தடுத்து பிரித்து விட்டு, இது சரியில்லை, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, உனக்கு இந்த படத்தில் ரோலே கிடையாது, கூட தான் உன்னை சிக்கா கூப்பிட்டு வந்தார், அதுக்காகவாது நீ அமைதியாக இருக்கணும். இப்படி ஷூட்டிங்கில் வந்து எல்லா பேர்த்தையும் நாங்கள் கூப்பிட்டு பணத்தை போட்டு செலவு பண்ணி நாங்கள் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஊடால அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டான். ஒன்றரை நாள் ஷூட்டிங்கு தான். சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே நான் கிளம்புறேன்னு. அடுத்து எனக்கும் நிஷாவுக்கும் அவரே சொல்லிட்டார், இனிமேல் நீங்கள் ஷூட்டிங் வந்தீங்கன்னா இவ்வளோ சூர்யாவை கூப்பிட்டு வந்துடாதீங்க, நீங்கள் மாத்திரம் வாங்க, ஏன்னா உங்களுக்கு அடுத்து வந்து அடுத்த வாரம் படுக்கை அறை சீன் இருக்குது, அதை எடுக்கணும், அப்புறம் சூர்யா பார்த்தானா அது இன்னும் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி வேணான்ட்டார். இப்போ நேற்று வரைக்கும் ஒன்றரை நாள் சம்பளத்தை கேட்டதுக்கு கையில் கொடுத்துட்டார். இப்போ அடுத்து என்ன வருது, சம்பள பிரச்சனை வருது. எனக்கு ரெண்டு நாள் ஷூட்டிங்கு இருபது ரூபா பேசியிருந்தார். சரி ஒன்றரை நாள் ஷூட்டிங்கோட முடிஞ்சதுனால பதினையாயிரம் ரூபாயை கையில் கொடுத்தாரு. கொடுத்து இதை கொண்டுகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் இப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் கரெக்டான பதில்கள் சொல்லுங்கள். என் தங்கச்சியில் நான் போய் ரெண்டு நாள் ஷூட்டிங் போயிருக்கேன், நான் போய் கஷ்டப்பட்டிருக்கேன், என்னோடய திறமைக்கு பதினையாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காங்க சேல்ரி. இந்த பதினையாயிரம் ரூபா சொந்தம் யாருக்கு? எனக்கு தானே. இந்த பதினையாயிரம் ரூபாயும் நீ எனக்கு தான் கொடுக்கணும். ஏன் உனக்கு கொடுத்த வரைக்கும் பத்தாதா? இல்லை யூடியூப்பில் உனக்கு வர்ற வருமானத்தை பூரா கொடுத்தேனே பத்தாதா? இந்த காசெல்லாம் எனக்கு செலவு இருக்குப்பா. சுமிக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்கணும், சுமிக்கு நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கணும், சுமிக்கு மேக்கப் கிட்டு வாங்கி கொடுக்கணும் இனிமேல். ஏன்னா அவங்க வந்து கண்ணாடி வாங்கி கொடுத்துட்டா அப்போ கண்ணாடி போட்டு அவங்க இனிமேல் வந்து லைவில் வந்து நேரடியாக வந்துடுவாங்க. அப்படிங்கும்போது லைவில் வந்து நேரடியாக வர்றதுக்கு காஸ்டியூம்ஸ் வேணும். அதே மாதிரி உன்னைய மாதிரி நீ மாத்திரம் எப்படி நீ ஒரு கருப்பாக இருந்து இவ்வளோ தூரம் கட்டப்பை கருப்பியாக இப்போ இருந்துக்கிட்டே உனக்கு இவ்வளோ லிப்டிக்கு இவ்வளோ அழகு சாதன பொருள் கேட்குதே, இதே வந்து நான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்க போகிறேன். இந்த இந்த என் காசில் இந்த பதினையாயிரம் ரூபாய உரிமை கொண்டாடுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நான் சுமிக்கு செய்கிறேன் செய்யலைங்க, அதையே விடுங்க, சுமி மேட்ருக்கே நான் வரல. இது என் காசு, உனக்கு யூடியூப் வருமானத்தில் நீ வாங்கிக்கிற, அப்போ இந்த காசையும் எனக்கே கொடுன்னு சொன்னால் அப்போ உன்னைய மாதிரி ஒரு சுயநலவாதி இந்த உலகத்தில் யாராவது இருப்பாங்களா? நான் சொல்கிறேன், இப்போவுமே சரி எப்பயும் சரி, இனிமேல் என் வருமானம் நான் அந்த வெளியில் போய் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதோ இன்டர்வியூக்கு போய் இது பண்ணி கொடுத்தா கலாட்டா சேனல் அந்த மாதிரி போனாலும் அந்த வர்ற வருமானத்தை நீ கேட்குறதுக்கு ரைட்ஸே கிடையாது. எல்லாமே நான் எனக்கே வேணும், எல்லா பணத்தையும் எனக்கே கொடு, ஆவு ஆவு ஆவுன்னு பணப்பேய் பிடிச்சி ஏன் அப்படி நீ அலையிற? நான் கேட்குறேன், காசு நான் சம்பாதிக்கிறேன். இப்போ உன் காசை நான் என்னைக்காவது கேட்டிருக்கேனா? இல்லை உன் காசில் வந்து என் பிள்ளைகளுக்கு அனுப்பு, இல்லை வந்து சுமிக்கு ஏதாவது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி உன்னை ஏதாவது தொந்தரவு பண்ணியிருக்கேனா? நீ சம்பாதிக்கிற, உன் பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுற, உன் புருஷன் எப்பப்போ கேட்குறான்னா தண்ணி அடிக்கிறது கொடுக்குற, உங்கள் அண்ணங்க எப்பப்போ கேட்குறாங்களோ தண்ணி அடிக்கிறது கொடுக்குற, இதில் உங்கள் அம்மாவுக்கு வேறு எவ்வளோ வேணுமோ கேட்குற காசெல்லாம் கொடுக்குற. அப்போ உன் குடும்பத்துக்கு, உன் பிள்ளைகளுக்கு, புருஷனுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, எல்லாத்துக்கும், உங்கள் அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் உன் காசில் செலவு பண்ணுவ. நான் வந்து வர்ற இந்த மாதிரி உதிரி வருமானத்தில் என்ன என்ன தினமாக ஷூட்டிங் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, என்றைக்கே ஒரு நாள் போகிறேன், வர்ற வருமானத்தை நானே வச்சு யூஸ் பண்ணுறது கூட எனக்கு உரிமை இல்லையா? எல்லா காசையும் உங்ககிட்டயே கொடுக்கணுமா? இதுக்கு தான் நான் வந்து இப்போ நான் சொல்கிறது. இவன் என்ன நினைக்கிறான் நான் சொல்லவா? இருக்கிற வரைக்கும் நம்ம அடுத்து வந்து எப்போ இலுப்பூர் போகணும்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் இவங்கிட்ட இருக்கிறத பிடுங்கிட்டு விட்டுறணும். மொத்தத்துக்கு இவனை ஓட்டாண்டி ஆக்கணும். இப்போ வரைக்கும் நல்லா காசு சேர்க்குற அளவுக்கு சேர்த்துட்டு, ஏன்னா இவன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு போக ஆரம்பிச்சிட்டான். இருக்கிறத பூரா இப்போவே நம்ம இவன் கோமணத்தை தவிர வேறு அம்புட்டையும் பிடுங்கினா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவெடுத்துக்கிட்டு ஒரு காசை கொடுக்க விட மாட்டேங்கிறா. நான் சொல்லிட்டேன், இந்த காசு முழுக்க முழுக்க சுமிக்கு சொந்தம். அதே மாதிரி இந்த கருகுமணி மேட்டருக்கும் எங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜூன் பதிமூணாம் தேதி கல்யாண நாள், எப்படி நீ உன் பொண்டாட்டிக்கு நீ கருகுமணியை வாங்கி போடுற நானும் பார்த்துறேன்னு சொல்லி எனக்கே சவால் விட்டுருக்கா. நான் சவாலுக்கு சவால் விட்டுருக்கேன். நான் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன். உனக்குன்னு எவ்வளவோ செஞ்சேன். உனக்குன்னு ஏழு பவுனில், ஒரு பவுனு ரெண்டு பவுன் இல்லைங்க, ஏழு பவுனில் உனக்கு தாலி செயினை விட ஒரு நல்ல கெட்டியான ஒரு தங்கச் செயினை வாங்கி கொடுத்தேன். உன்னால் அதை பாதுகாக்க முடிஞ்சா? உன் வாயினால் அந்த பார்த்தீங்களா கரண்ட்டு கூட போயிடுச்சு, அது கூட சொல்லுது உன்னால் ஒரு பிசாவை வந்து சேமிக்க முடியாது, பாதுகாக்க முடியாது. இப்போ வரைக்கும் வாங்கி கொடுத்த பொருளை நீ வச்சிருக்கியா சொல்லுங்கள்? அதுதான் உனக்கு சுமிக்கு உள்ள வித்தியாசம். சுமி வந்து ஒரு ஒரு குண்டுமணி அளவு தங்கம்னா கூட அதை பத்திரப்படுத்தி இப்போ வரைக்கும் எனக்கு இந்த ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் போய் பெஸ்ட்டு ஆட்டோ கன்சல்ட்டிங் அவார்டு வாங்கினேன். அப்போ அப்போ எனக்கு தங்க நாணயம் கொடுத்தாங்க. அந்த தங்க நாணயத்தை இப்போ வரைக்கும் பீரோவில் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. அப்படி வச்சுருக்கிற அவங்க எங்கள் கிட்டத்தட்ட அது பத்து வருஷம் ஆச்சுங்க எனக்கு கம்பெனியில் கொடுத்தது. அந்த தங்க நாணயத்தை இப்போ வரைக்கும் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. கம்பெனியிலேருந்து பஜாஜிலேருந்து கொடுத்ததை, பஜாஜ் ஆட்டோலேருந்து கொடுத்த தங்க நாணயத்தை. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க? உனக்குன்னு சொல்லி வாங்கி கொடுத்த ஏழு பவுன் நகையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்க. அடகு கடையில் போய் அடகு வச்சுட்டு உட்காந்துருக்க. ஏற்கனவே வாங்கி கொடுத்த நகையை அப்படி தான் கோ இந்த கோயம்புத்தூருக்கு போனப்போ தேவையில்லாமல் அந்த நகையும் தொலைச்ச. உங்கள் அம்மா நகை, ஓ நகை, பணம் எல்லாமே லட்சக்கணக்கான பணத்தையும் வந்து எல்லாத்தையும் தொலைச்ச. கடைசி என்னாச்சு, வந்து உனக்கு திருப்பி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து ஏழு பவுனுக்கு நகை வாங்கினேன். இப்போ என்ன பண்ண, திருப்பி உன் வாயை கொடுத்து திருப்பியும் நீ அதை தொலைச்சிருக்க, திருப்பி அடகு கடைக்கு போயிருச்சு. இப்போ இவ்வளோ பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு உன்னை எப்படி தான் நான் திருத்துறது சொல்லுங்கள்? இவ திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, என்னையும் போய் வாழ விடுறதுக்கு வழியும் இல்லாமல் இருக்குது. இதுக்கு முடிவு நான் கூடிய சீக்கிரம் கட்டுறேன். எல்லாத்துக்கும் ஒரு எண்டு இருக்குது, ஸ்டார்டிங்னா ஒரு முடிவு இருக்குது. ஜூன் பதிமூணாந்தேதி தான் இதுக்கு எண்டு நான் சொல்கிறேன். ஜூன் பதிமூணு சுமிக்கு நான் கருகமணியை போட போகிறேன். கலவரம் வெடிக்க போகுது. அன்னைக்கு பார்ப்போம் கச்சேரியை. ரைட்டா? பாய் மக்களே.